மனதுருகும் தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை ஏசாயா 30:18. உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். அன்பு மக்களே, அநேக வேளைகளில் நமக்கு இரங்கும்படி இரக்கம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார். அதை நாம் அறியாமல் புறக்கணிக்கிறோம். நமக்கு கர்த்தர் அற்புதம் செய்ய, அதிசயம் செய்ய, மனமிறங்க, ஆசீர்வதிக்க, உயர்த்த, நம்மோடு பேச, பதில் தர ஆயத்தமாக இருக்கிறார். அதை உணராமல் அலட்சியப்படுத்தி வீணடித்து சுய லாபத்தை தேடி சத்ருவின் சூழ்ச்சியில் அகப்படுகிறோம். பிறகு வருத்தப்படுகிறோம். அன்று வழியருகே பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த பர்திமேயுக்கு கர்த்தர் இரக்கம் செய்தார், மனமிறங்கினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குருடனை பார்த்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றார். குருடன் மிகவும் ஞானமாய் பணத்தையோ பொருளையோ கேட்காமல், நான் பார்வை அடைய வேண்டும் என்றான். ஆண்டவர் அவன் கேட்டதை கொடுத்தார், பார்வை அடைந்தான். நம்முடைய தெய்வம் நாம் கேட்கிறதை கேளாததை கொடுக்கிற தெய்வம். நாம் கேட்க வேண்டியதை விட்டுவிட்டு எதை எதையோ கேட்டுக்கொண்டிருக்கிறோம். கண்கள் திறக்கப்பட்டால், பார்வை கிடைத்துவிட்டால் போதும், எப்படி ஆகிலும் சம்பாதித்து முன்னேறி விடுவேன் என்ற விசுவாசம் அந்த குருடனுக்கு இருந்தது. இன்றைக்கு கர்த்தரை தேடாதபடி நாடாதபடி இப்பிரபஞ்சத்தின் பிசாசானவன் அநேகருடைய கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். இயேசுவின் நாமத்தில் எல்லா மனக்கண்களும் திறக்கப்படட்டும். இரக்கமுள்ள தெய்வம் நமக்கு இறங்கும்படி காத்திருக்கிறார். இக்காலை வேளையிலே இவ்வார்த்தையின்படி நமக்கு இறங்குவாராக. மனம் இறங்கி நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.